அம்மு, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க?
ம். இது என்னன்னு தெரியுதா?
அது எனக்கு தெரியாதா? லண்டியம்.
ஏ, எப்படிங்க பேருனா ஞாபகம் வச்சிருக்கீங்க?
ஏ, ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து இருக்குது.
ஆமா, இதுதான் வந்து நானும் சின்ன வயசுல இருக்கையில எங்க வீட்லயும் இதே லண்டியம் இருக்கு. அதே எங்க வீட்ல வந்து நான் அதை கழட்டி துடைக்கல, ரெண்டு மூணு டைம் அதை வந்து உடைச்சிருக்கேன். சிமினி விளக்கு இருந்திருக்கு. அந்த குட்டி விளக்குல வந்து லைட்டு கண்ணாடி வைக்கிற மாதிரி. ஆனா இந்த கண்ணாடி கழுவையில உள்ள கை விட்டு கழுவையில நிறைய டைம் உடஞ்சிருக்கு. அதே உங்க வீட்டுக்கு வந்துட்டு நான் வந்து இதை கழட்டி துடைக்கையில உடஞ்சிருமோ உடஞ்சிருமோன்னு பயந்து பயந்து நான் தொடச்சிருக்கேன். அதே லண்டியம் இப்போ குப்பையில கிடக்குற மாதிரி தூக்கி போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து மண்ணெண்ணெய் வந்து இப்போ ஊத்துறதே இல்லை. அது ஒரு காரணத்துக்காக இதை வந்து யூஸ் பண்றது இல்லை. ஆனா பாருங்களேங்க, எவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சு. நல்லா பாருங்க, தெரியுதா?
ம், துரு பிடிச்சிருச்சு.
ஆனா ம் இதுருங்க, இது வந்து பேலன்ஸே பண்ண முடியல. ஆனா இதோடைய கண்ணாடி மட்டும் உடையாம அப்படியே இருக்கு பாருங்களேங்க. அதுதாங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கிறேன். கண்ணாடி கொஞ்சம் கூட உடையலைங்க. உள்ள இருக்க திரி கூட இருக்குதுங்க.
ம், அதெல்லாம் ஒரு காலம். இதில் மண்ணெண்ணெய் ஊற்றி
ஆ ஆமா, புகையா வரும்.
இதை வந்து ஒரு இடத்துல அப்படி தொங்க போட்டுருவாங்க.
ஆமா, இந்த இப்படி ஆடும்.
இப்போ தூக்குனீங்கன்னா கீழே விழுந்துடும்.
இழுக்காது. இப்பதான் விளையாண்டுக்கிட்டே இருந்தேன் அதை வச்சு. இப்படிதான் ஆடும். அதுக்கு ஆட்டி விட்டு ஆட்டி விட்டு போறதுன்னா நல்லா இருக்குல்ல?
ம்,
இப்பனா எங்க வெளியே போனா இதை தூக்கிட்டு வெளியே போவோம் அப்படி ஏதாவது. இப்பனா ஃபிளாஷ் லைட் அடிச்சு வெளியே போறோம். அவ்வளவுதான் வித்தியாசம் அப்போ உள்ள காலத்துக்கும் இப்போ உள்ள காலத்துக்கும். லண்டியம் வந்து எல்லார் வீட்லயும் இருக்கா? இருந்துச்சுன்னா ஒரு கமெண்ட்ல வந்து எங்க வீட்ல லண்டியம் இருக்கு, நாங்க சம் சில பேர் வந்து புதுசாவே வச்சிருப்பீங்க. ஆனா எங்க வீட்டு லண்டியம் வந்து இந்த லெவல்ல இருக்கு, இருந்தாலும் நாங்க இன்னும் வீட்டுல வச்சிருக்கோம்.
இது வந்து குப்பையில் கிடந்துச்சு, அதனால இப்படி இருக்கு. இதனோட பயன்பாடு இல்லை. அதான் நீ சொன்ன மாதிரி, நீ சொன்ன விஷயம் வந்து உண்மை.
ம்.
மண்ணெண்ணெய் இல்லையா, அதனால இது வந்து யூஸ் இல்லாமல் போயிடுச்சு.
ஆமா,
இல்லைன்னா இப்பவும் மண்ணெண்ணெய் இருந்துச்சுன்னா இது இப்பவும் யூஸ் பண்ணலாம்.
இப்பவுமே யூஸ் பண்ணலாம், புதுசா கூட வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா மண்ணெண்ணையே ஊத்துறாங்க இல்ல.
புதுசாலாம் கிடைக்குமா அதெல்லாம் இன்னும் இப்போ?
ஓ இருக்குமா, கடையில இருக்கு.
ஆ
முசம் சீர் குடுக்கையில இதையும் சேர்த்து தான் சீர் குடுக்குறாங்க.
ஆ.
அந்த குத்து விளக்கு இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க சீர் குடுக்குறவங்கலாம். ஓகே.